ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாம் விநாயகர்லாம் அலங்காரம் பண்ணி ரெடியாக இருக்குது.
எத்தனை மணிக்கு பண்ணீங்க?
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 5:30 மணிக்கு.
ம்.
5:30 மணிக்கு விநாயகர் உட்கார வச்சாச்சு. இன்னும் வந்து மனையில் தான் உட்கார வைக்கணும்.
இது பலகையில் உட்கார வைக்கணுமா? ஓ.
இன்னும் வந்து பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணணும்.
ம். ஓ, இன்னும் மற்றது ரெடி பண்ணணுமா?
ஆமாம், இனிமேல் தான் ரெடி பண்ணணும். இனிமேல் கொழுக்கட்டை, சுண்டல் எல்லாம் ரெடி பண்ணணும்.
ஓகே ஓகே ஓகே, ரைட்டாக வச்சிட்டீங்க பக்கத்தில். இது இந்த பால், சாரி, என்ன உருண்டது?
விளாம்பழம். விநாயகர் பிடிச்சது.
விளாம்பழமா? Okay okay okay.
ம்
ஸோ இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க.
ம் ம்.
ஆரம்பிக்கலாம் பூஜையை. எத்தனை மணிக்கு பண்ணுறோம்?
10 மணிக்கு மேலே, 10:30 மணிக்கு மேலே.
10 மணிக்கு மேலே. Okay okay okay. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி ரெடி பண்ணிட்டோம் எல்லோரும். ஓகே
ஓகே. எங்கள் வீட்டு பிள்ளையார் எப்படி இருக்காங்கன்னு எல்லோரும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஓகே.
ஓகே.